வணக்கம். என் பெயர் பிரபாவதி. நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜியை கற்றுக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பை அளித்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜி குழுமத்திற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த அஸ்ட்ராலஜியை கற்றுக்கிறதுக்காக உதவிய அத்தனை ஆசிரியர்கள், சிம்மம் Ranganathan sir, Shanthi Devi madam, Sathyanarayanan sir, Santhakumar sir மற்றும் அமுதா, எல்லா அமுதா மற்றும் எல்லா ஆசிரியர்களுக்கும் துணை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றி. நான் வந்து இந்த அஸ்ட்ராலஜி கற்றுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னோடய சொந்த இன்ட்ரெஸ்ட்டு தான். நான் எப்பயும் டெய்லி ரொம்ப நாளாகவே எனக்கு கொஞ்சம் அந்த அஸ்ட்ராலஜி மேலே இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஆனால் வந்து கற்றுக்கிறதுக்கான அந்த சான்ஸ் இல்லை. டெய்லி காலையில் எழுந்திரிச்சதுமே இந்த கேலண்டரில் நல்ல நேரம் என்ன, ராகு காலம் என்ன, குளிகை காலம் என்ன அப்படின்றதெல்லாம் பார்ப்பேன். அது மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் வந்து நான் ஓம் சரவணபவான்ற யூடியூப் சேனலில் டா ஆக்டர் ராஜேஷ் ஓட இன்டர்வியூவில் சார் பேசுனதை பார்த்தேன். சரி, இது நம்ம ஏன் கற்றுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி யோசனை பண்ணி தான் இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜியில் ஜாயின் பண்ணினேன். நான் என்ன என்னை போன்ற ஒரு பேசிக் அஸ்ட்ராலஜி நாலேஜ் இல்லாதவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஈஸியாக கற்றுக்க முடியுது. இந்த பாவங்களெல்லாம் இணைச்சு பார்க்கும்போது இது வந்து ஓரளவுக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதை எல்லாரும் கற்றுக்கணும். அப்புறம் சாந்தகுமார் சார் சொல்வார், நீங்கள் சீரியஸாக இல்லாமல் சின்சியராக படிங்க, நீங்கள் ஈஸியாக கற்று உங்களால் படிக்க முடியும்னு. அது போல் தான் நான் நல்லா சீரியஸாக எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ணேன். அதனால் என்னால் நல்லா உணர்ந்து கொள்ள முடிஞ்சுது. நான் முக்கியமாக அதை கற்றுக்கிறதுக்கு காரணம் என்னோடய குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு அப்பப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் நான் போய் இதில் ஜா இதில் வந்து ஜாயின் பண்ணேன். அதே மாதிரி நான் சின்சியராகவும் படிச்சிருக்கேன். இதை மேலே அட்வான்ஸ் கிளாஸு படிக்கணும்னு ஆசை. என்னோடய இந்த ட்ரெயினர் கார்த்திகேயன் சார் வந்து எப்போ எந்த கேள்வி கேட்டாலும் எந்த நேரம்னாலும் உடனே வந்து பதிலளிப்பார். ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்ணுறாரு அவரும். அப்புறம் இந்த கர்மா கிளாஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது அதன் மூலிமா கர்மானா என்ன, முன்வினை பயன் அப்படின்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த கிளாஸ் அட்டன் பண்ண பின்னாடி பார்த்தா அது எனக்கு எவ்வளோ நல்ல அப்பா அம்மா வாய்ச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கான அவங்கள எவ்வளோ நல்லா வச்சுக்கணும், அவங்களுக்கு உண்டானதை எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கு நானும் வந்து ஒரு நல்ல மகளாக இருந்திருக்கேன். என்னோடய அது வந்து எனக்கு வந்து ரொம்ப எனக்கு திருப்தியாக இருக்குது. அப்புறம் என்னோடய அப்புறம் இந்த கிளாஸ் மூலிமா நான் இன்னொன்று தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, குழந்தைங்க இப்போ குழந்தைங்களுக்கு வந்து முப்பது வயதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம நம்ம செய்ய இந்த இந்த கிளாஸில் கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயத்தில் நான் கிரகங்கள் வந்து நட்சத்திரங்கள் வாயிலாக பயணிக்குது. அந்த கிரகத்துக்கு நாம் செய்கிற நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி அதற்கான பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றத ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கர்மா தியரி ரொம்ப நல்லா இருந்தது. என்ன கர்மான்னா என்ன அப்படின்றத பற்றி ரொம்ப நல்லா புரிஞ்சிக்க முடிஞ்சுது. நம்ம தாய் தந்தையரை எப்படி போற்றணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த அதான் இந்த அட்வான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணி மேலும் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் மிக்க நன்றி. மற்றும் என்னுடன் சக மாணவர்கள், கிளாஸில் வந்து நான் கேட்கணுன்னு நினைக்கிற கேள்வியெல்லாம் ஒவ்வொருத்தராக கேட்கும்போது அதுலேருந்தே பதில் கிடச்சிரும். அது வந்து ரொம்ப அதன் மூலிமா நிறைய புரிதல் இருந்தது. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் இந்த டைமில் நன்றியை தெரிவிக்கணும். எல் இதில் வந்து இந்த ஆன்லைன் மூலிமா நாங்கள் இந்த இந்த மாதிரி வீட்டில் இருக்க வீட்டிலேருந்து வெளியில் போய் படிக்க முடியாத பெண்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு வரப்பிரசாதம்.
அப்படி பார்க்கும்போது இந்த கம்யூனிகேஷன், மீடியா, இந்த இன்டர்நெட்டு, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம எலக்ட்ரானிக்ஸ்க்கு, கம்யூனிகேஷனுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நன்றியை சொல்லணும். இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். இந்த வாய்ப்பை அளித்த ஆசிரியர் pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் மற்றும் ஆசிரியர் திரு கார்த்திகேயன் சார் எல்லாருக்குமே என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.